இந்த டேட்டா ப்ரொடெக்ஷன் ஆக்டும் டெலிகாம் ஆக்டும் இந்த விஷயங்களில் வந்து அஹ், அரசாங்கம் மீறி இருக்கா இல்லை அது உட்பட்டு செயல்பட்டிருக்கா?
இந்த இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் போடப்பட்ட வழக்கு.
வழக்கு
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல அந்த ஆக்ட் வருது. அதுக்கு முன்னாடி டுவெண்ட்டி த்ரீல தான் வருது.
ம் டேட்டா ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல தான் வருது. ம் ம்
அதுவும் டெலிகாம் ஆக்ட் டூ தௌசண்ட் twenty த்ரீல தான் வருது. இது டுவெண்ட்டி ஒனில் போட போடப்பட்ட வழக்கு.
ம் ம்
எப்படி பார்த்தாலுமே government has to simply file an affidavit.
ம்
அறுபத்தொம்போது பேர் இருக்கிறாங்க. இந்த அறுபத்தொம்போது பேர், அறுபத்தொம்போது ஆட் பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோ. ஏன்னா திருமுருகன் காந்தி தோழரோட பேர், சீமான் பேர் எல்லாருமே வர்றதுனால இவங்களுடைய இதை வந்து இந்த கவர்மெண்ட் ஆர்டர் மூலமாக இந்த காலகட்டத்திலேருந்து இந்த காலகட்டத்துக்காக நாங்கள் வந்து பண்ணோம் அப்படின்னு சொல்லணும்.
ம் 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 இருக்குது. ம்
இல்லை நாங்கள் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல் சொல்லணும்.
ம் ம்
நாங்கள் வந்து இஸ்ரேலில் என்எஸ்ஓ கம்பெனி கிட்டேருந்து நாங்கள் ஸ்பைவரே வாங்கலை அப்படி தெளிவாக just and one word answer அவங்க வந்து சொல்கிறதுல வந்து காம்ப்ளிகேஷன் இருக்குதுன்னு சொல்லி அவங்க அஃபிடவிட் ஃபைல் பண்ணுறாங்க.
ம் ஓகே. அந்த ரிப்போர்ட் வந்து ஒரு வேளை வந்து ரிலீஸ் செய்யப்பட்டால் அது வந்து அஹ், அரசாங்கத்தினுடைய அஹ், பிரச்சனையா இருக்குமா இல்லை சாமானியர்களுக்கு ஒரு ஒரு தெளிவு வரக்கூடிய விஷயமா மாறுமா?
அரசாங்கத்துக்கு பிரச்சனையாக வரதாக தான் இருக்கும்.
பிரச்சனை ம் ம்
ஏன்னா ஏன்னா இப்போ அவங்க ஆத்தரைசேஷன் வாங்காமல் அவங்க வந்து ஸ்பைவர் வாங்கினதே தப்பு.
பண்ணியிருக்காங்கன்னா ம்
அதை வந்து டிப்ளாய் பண்ணி அவங்க வந்து இன்டர்செப்ட் பண்ணது அதை விட பெரிய தப்பு இல்லை.
ம் ம் இப்போ மற்ற நாடுகள்லாம் எப்படி அதை பண்ணுறாங்க? அது தொடர்பாக அந்த வழக்கின் போது சொல்லப்பட்டுச்சா?
யூகேலலாம் வந்து ஸ்பெஷல் ஆக்டே இருக்குது இது இந்த மாதிரி சர்வேலன்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே.
ம் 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 ம்
அதே மாதிரி வந்து இஸ்ரேல் வந்து தனி மனித உரிமையை எப்பயுமே பார்த்துட்டதே கிடையாது. அவங்க வந்து தீவிரவாத காரணம் காட்டி எல்லாத்தோடைய டேட்டாஸும் தரவுகளும் அவங்க வச்சுக்குவாங்க.
ம் ம்
இப்போ யூஎஸ்லேயும் யூரோப் போன்ற யூரோப்பிய நாடுகளில் மட்டும்தான் வந்து டேட்டாஸ் சம்மந்தமான பர்சனல் டேட்டாஸ் சம்மந்தமான ஆக்ட்ஸ் அண்ட் பில்ஸ் வந்து நிறைய வந்துட்டுருக்கு.
ம் வணக்கம். ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக வழக்கறிஞர் திரு சுபாஷ் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
உச்சநீதிமன்றம் ஒரு மிக முக்கியமான ஒரு அப்சர்வேஷன், நாட்டு நாட்டினுடைய பாதுகாப்பு கருதி பெகாசஸை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு. என்ன வழக்கு இது?
இது அது வந்து வெறும் ஓரல் அப்சர்வேஷன் தான், எந்த ரிட்டர்னும் வரல.
அப்சர்வ்
என்ன வழக்கு அப்படின்னா, ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழில் நியூயார்க் டைம்ஸ் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. என்னென்னா, இஸ்ரேலில் இருக்கிற என்எஸ்ஓ குரூப்ஸ்னு ஒரு கம்பெனி வந்து ஒரு மால்வேர், அதாவது உங்கள் ஃபோனில் வந்து ஒரு சர்வைலன்ஸ் ஆப், அது அதில் இருக்கிற கண்டென்ட்ஸ் டே டேட்டாஸ்லாம் அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அது வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய, கவர்மெண்ட்டுக்கோ இல்லை அவங்க கிளைண்ட்ஸ் யாரோ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆப் இருக்குது.
ம்
அதை வந்து பயன்படுத்தி பல ஜேர்னலிஸ்ட், பொலிட்டீஷியன்ஸ், ஆக்டிவிஸ்ட் இவங்களோட டே டேட்டாஸ்லாம் எடுத்து கொடுத்துருக்குறாங்க.
உளவு தான்.
உளவு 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 கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுத்த உடனே வாட்ஸ்அப் வந்து யூஎஸ் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் ஒரு வழக்கு போடுறாங்க. அதில் வர ஃபைண்டிங்கை வச்சு நம்ம ஊரில் வந்து மனோகர்லால் சர்மான்னு ஒரு அட்வொகேட் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் முதல்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வழக்கு தாக்கல் பண்ணுறாரு. அதன் பின்னிட்டு இன்னொரு ஒம்பது பேர் சிபிஎம் தோழர்கள், அப்புறம் வந்து சிபிஎம் எம்பி, அப்புறம் ஜேர்னலிஸ்ட் எல்லாருமே வந்து வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க.
எம்பி என்ராம் அவர்கள் உள்ளிட்ட பலரும் கூட.
என்ராம் என்ராம் சார் உட்பட இப்போ பல பேர் வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க.
ஆமாம்.
அந்த வழக்கில் வந்து இந்தியாவிலேயே ஃபஸ்ட் டைமாக வந்து ஒரு ஒரு அப்பெக்ஸ் கோர்ட், ஒரு கான்ஸ்டியூஷனல் கோர்ட் வந்து ஒரு டெக்னிக்கல் கமிட்டியை ஃப்ரேம் பண்ணி அதில் இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க.
ம் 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 ம்
என்னென்னா வந்து ரெண்டே கொஷின்ஸ் தான். ஒன்று வந்து யூனியன் கவர்மெண்ட் வந்து பெகசஸ் வாங்கினாங்களா, வாங்கினாங்கன்னா அதை வந்து கன்சர்ன் பர்சன்ஸ் யாரெல்லாம் வந்து அக்ரி பர்சன் அவங்களாம் டிப்ளாய் பண்ணாங்களா, அதுக்கு என்னென்ன ரூல்ஸ் அண்ட் மெக்கானிசம்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணாங்க
ம் ம் யார் யாரெல்லாம் கண்காணித்தார்கள், அதற்கு பயன்படுத்தப்பட்ட ரூல்ஸ் அண்ட் மெக்கானிசம் என்ன
என்ன அப்படின்ட்டு. இது சம்மந்தமாக வந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து யூனியன் கவர்மெண்ட் வந்து ஒரு லிமிட்டட் அஃபிடவிட் ஃபைல் பண்ண பர்மிஷன் வாங்கி அதன் பின்னிட்டு ஃபைல் பண்ணுறாங்க.
ம்
அந்த இதில் வந்து அந்த அஃபிடவிட்டில் வந்து வாங்கினாங்களா இல்லையா, டிப்ளாய் பண்ணாங்களா இல்லையான்னு அவங்க தெளிவாக சொல்லாத காரணத்தினால ஒரு ஜஸ்டிஸ் ரவீந்திரன் தலைமையில் ஒரு டெக்னிக்கல் கமிட்டி போட்டிருக்கிறாங்க.
ம் ம்
அந்த டெக்னிக்கல் கமிட்டி வந்து ரிப்போர்ட் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் இந்த விசாரணைக்கு வந்து இப்போ வந்துச்சு. அந்த விசாரணையில் தான் வந்து அப்படி ஒரு அப்சர்வேஷன் வந்து ஜஸ்டிஸ் வந்து சொன்னார்.
ஓகே, என்ன அப்சர்வேஷன்? ரொம்ப நம்ம தெளிவாக உள்ளே போய் பார்க்கணும் அப்படின்னா, தேசிய பாதுகாப்பு சார்ந்த விஷயங்களை எந்த விதமான சமரசமும் கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க.
கூடாது. ஆமாம் ஆமாம் சரி.
இப்போ அதை தாண்டி என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க?
ஆ இந்த வழக்கில் வந்து பிரத்யேகமாக என்னென்னா, இந்த தேசிய நேஷ்னல் செக்யூரிட்டி சம்மந்தம் சம்மந்தப்பட்டதாக இருக்கிறதுனால நாங்கள் வந்து லிமிட்டட் அஃபிடவிட் தான் ஃபைல் பண்ண முடியும், ஃபுல் டீட்டெயில்ஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டத்தில் யூனியன் ஆஃப் கவர்மெண்ட் சொல் யூனியன் ஆஃப் இந்தியா சொன்னாங்க.
ம் ம் சொல்கிறாங்க.
ஆனால் வந்து அதை வந்து அப்போ இருந்த ஜஸ்டிஸ் என் வி ரமணா வந்து ஏற்றுக்காம இல்லை இல்லை even if it is related to national security அது வந்து ஜுடிஷியல் ரிவ்யூ அடியில் தான் வரும்னு சொல்லிட்டு இந்த கமிட்டியை ஃபார்ம் பண்ணாங்க.
ம் ம் ம்
இப்போ இந்த பகல்காம்லாம் வந்ததுனால திரும்ப அந்த இது ஓரல் அப்சர்வேஷனாக வந்திருக்கே தவிர அது வந்து not binding on the case.
ம் ம் Okay. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த ஒரு முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையிலான அமைக்கப்பட்ட அந்த குழுவானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த இதை சப்மிட் பண்ணுறாங்க ரிப்போர்ட்டை.
ம்
அந்த ரிப்போர்ட்டை என்ன சொல்லுது? ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்களா இல்லையா?
அந்த ரிப்போர்ட் என்னென்னா, ஒரு ஐம்பத்தி நாலு மொபைல் ஃபோனை வந்து எக்ஸாமின் பண்ணுறாங்க, டெக்னிக்கல் கமிட்டி மூலமாக எக்ஸாமின் பண்ணுறாங்க.
அவங்க வாங்கி அதை வந்து எக்ஸாமின் பண்ணுறாங்க போட்டு.
அவங்க அவங்க ஒரு தனி சாஃப்ட்வேரை போட்டு அந்த சாஃப்ட்வேரில் வந்து இந்த பெகசிஸோட சிக்னேச்சர் இருக்கா இல்லையான்னு பார்ப்பாங்க.
ம்
சிக்னேச்சர் இருந்தால் பெகசிஸ் வந்து இன்ஸ்டால் ஆகிருக்குது, டிப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க, இல்லாட்டினா இல்லை அப்படிங்கிற லிமிட்டட் பர்பஸில் ஆரம்பித்து இப்போ வந்து வாஸ்ட்டாக ஒரு கிட்டத்தட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் பேஜுக்கு வந்து ஐம்பத்தி நா ஐம்பத்தொம்போது மொபைலில் ஒரு அஞ்சு மொபைலில் வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம் ஓகே.
அந்த பெட்டிஷனர்ஸ் வந்து இருக்கா இல்லையாங்கிற லிமிட்டட் பர்பஸ் மட்டும் நீங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணணும், சீல்டு கவரில் இருக்கிற காரணத்தினால எங்களுக்கு அக்சஸ் பண்ண முடியல, நாங்கள் வந்து ச உளவு பார்க்கப்பட்டோமா இல்லையான்னு சொல்லுங்கன்னு மட்டும் சொல்லியிருக்காங்க.
ம் ம் அந்த காலகட்டங்களில் அதுக்கப்புறம் அந்த ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணல, சீல் சீலிடப்பட்ட ரிலீஸ் பண்ணல.
இல்லை, இன்னைக்கு வரைக்குமே ரிலீஸ் பண்ணல. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, டெக்னிக்கல் ஆஸ்பெக்டை மட்டும் பப்ளிஷ் பண்ணுறேன்னு சொல்லி கோர்ட் சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான்.
ஓகே, யாராச்சும் கேட்குறாங்களா பெட்டிஷனர்ஸ் வந்து அந்த அந்த விஷயங்களை வந்து நீங்கள் ரிவீல் பண்ணுங்க?
எஸ் எஸ் கேட்குறாங்க. நாங்கள் வந்து உளவு பார்த்துருக்கோமா பா பார்க்கப்பட்டோமா இல்லையான்னு மட்டும் பப்ளிஷ் பண்ணுங்கள், டெக்னிக்கல் ஆஸ்பெக்டை மட்டும் பப்ளிஷ் பண்ணுங்கன்னு மட்டும் கேட்குறாங்க.
ம் ஓகே. இப்போ இதில் வந்து இந்த நேஷ்னல் செக்யூரிட்டி சார்ந்த விஷயங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை வந்து உச்சநீதிமன்றம் அடுக்குது? ஏன்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது.
காலகட்டம்
குறிப்பிட்டு ஜம்மு காஷ்மீர் தாக்குதல் தொடர்பான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும்போது இப்போ இந்த வழக்கு தொடர்ச்சியாக வந்து விசாரிக்கப்பட்டு இப்போ மீண்டும் வருது. ஸோ இந்த காலகட்டத்தில் அது எப்படி லிங்க் பண்ணி சொல்கிறாங்க நேஷ்னல் செக்யூரிட்டி சார்ந்த விஷயங்களை?
எப்பயுமே எப்படின்னா, Right to privacy, right to speech, இது எல்லாமே வந்து தனி மனிதர் உரிமை.
ம்
இதை வந்து யாருமே வந்து அரசு அரசாங்கம் எதுவுமே வந்து அதை வந்து வயலேட் பண்ண முடியாது.
ம் ம்
ஆனால் நேஷ்னல் செக்யூரிட்டி இல்லை சாவரன்டி ஆஃப் the ஸ்டேட்டுக்கு த்ரெட் இருக்குது அப்படின்னா ஒப்புக்கொள்ளப்பட்ட ப்ரொசீஜர்ஸ் மூலமாக, ப்ரொசீஜர் அடாப்டட் பை லா, அது மூலமாக நீங்கள் வந்து கர்டைல் பண்ணலாம்.
ம் ம் பண்ணலாம்.
அப்படி தான் வந்து டெலிகிரா ஃபஸ்ட்டு டெலிக டெலிகிராஃப் ஆக்ட் இருந்துச்சு. இப்போ வந்திருக்க ஐடி ஆக்டில் சிக்ஸ்டி நைன் செக்ஷன் வந்து தெளிவாக சர்வைலன்ஸுக்கான பவர்ஸ் கொடுக்குது.
ம் ம்
ஆனால் அது எப்படி பண்ணுறாங்க, எவ்வளோ அளவு பண்ணுறாங்க, எத்தனை காலகட்டத்துக்கு பண்ணுறாங்க, அதுக்கு யார் ஆத்தரைசேஷன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் வந்து கொஷின்.
பண்ணுறாங்க. ம் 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 இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க, உளவு மென்பொருள் வைத்திருப்பதில் எந்த விதமான தவறும் இல்லை.
அதாவது ப்ரொசீஜர் படி அவங்க ப்ராப்பரான பர்சன் கிட்ட அத்தாரிட்டி ஆத்தரைசேஷன் வாங்கினாங்கன்னா பண்ணலாம்.
ம் ம்
ஏன்னா உளவு பார்க்கறதுங்கிறது வந்து it's preventive policing, சர்வைலன்ஸுங்கிறது it's preventive policing.
ம் ம்
குற்றம் செஞ்சவரோட மொபைல் ஃபோனை வந்து கோர்ட் பர்மிஷனோடவே நீங்கள் வாங்கி சீஸ் பண்ணி ரெக்கவர் பண்ணி நீங்கள் வந்து எக்ஸாமினேஷன் கொடுக்கலாம்.
பண்ண முடியும். ம்
ஆனால் சர்வைலன்ஸுங்கிறது it's preventive policing.
ம்
அதுக்கான மெக்கானிசம் வந்து ப்ராப்பராக ஸ்ட்ரிக்ட் அண்ட் செக் அண்ட் பேலன்ஸில் இருந்தால் மட்டும்தான் அது right to privacy, right to ஸ்பீச்சை வந்து வயலேட் பண்ணாமல் இருக்க முடியும்.
ம் ம் அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் உச்சநீதிமன்றம் மத்திய அரசுக்கு ஏதாவது அப்சர்வேஷனோ இல்லை ஏதாவது விஷயங்களை கடந்த காலங்களுக்கு கொடுத்துருக்காங்களா?
ஆ ரெண்டு மூணு இதில் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு விசாரணையில் வந்து அந்த கமிட்டி வந்து ஓப்பனாக வந்து யூனியன் கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு எந்த வகையான சப்போர்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஓப்பனாகவே வந்து கோர்ட்டில் சொன்னதன் அடிப்படையில் அந்த அப்சர்வேஷன் வந்து கோர்ட்டே வந்து சொல்லுச்சு, இப்படி நீங்கள் வந்து கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறீங்க, இவ்வளோ காலதாமதத்துக்கு காரணம் யூனியன் கவர்மெண்ட் ப்ராப்பராக கோ கோஆப்ரேஷன் பண்ணாதனால தான்.
ம் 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 ம்
இது ரெண்டு மூணு இடத்துல வந்து சு சுட்டி காட்டியிருக்குது.
ஓகே. இப்போ அடுத்த அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் அதை மாற்றிக்கொண்டார்களா இல்லையா அப்படிங்கிறது
அது வந்து வழக்கின் ரீதியில் வர, ஏன்னா வழக்கோட அவுட்கம்ல தான் அது வரும்.
அவுட்கம் தான் வருது. ஓகே. அது ஒரு உத்தரவாக கொடுத்து அதுக்கான பதிலை கொடுங்கிற மாதிரிலாம் போல
இது வரைக்கும் பதினஞ்சு ஹியரிங் போயிருக்குது, எதுலையுமே வந்து அந்த மாதிரி வந்தது கிடையாது.
ம் வந்தது கிடையாது. இப்போ வந்து இதில் நம்ம நேரடியாக சாமானிய மக்கள் சார்ந்த விஷயங்கள் வந்து எடுக்கப்படுது, இல்லைனா வந்து உளவு பார்க்கப்படுது அப்படின்னா அரசனுடைய அதாவது சட்டங்கள் என்ன சொல்லுது? டேட்டா ப்ரொடெக்ஷன் ஆக்டோ இல்லை மற்ற சட்டங்கள் என்ன சொல்லுது?
ஆ இப்போது உளவை பொறுத்த வரைக்கும், சர்வைலன்ஸை பொறுத்த வரைக்கும் அரசுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து டெலிகிராஃப் ஆக்டில் வந்து எல்லா ரைட்ஸும் இருந்துச்சு.
ம்
இப்போ வந்து இது அதுக்கப்புறம் வந்து data protection bill two thousand twenty three, அப்புறம் telecom bill telecom act two thousand twenty three, இது ரெண்டுலையுமே வந்து சர்வைலன்ஸுக்கு வந்து ப்ராப்பராக வந்து கவர்மெண்ட் கிட்ட லிமிட்டட் டைம், அதாவது ஏழு நாள் தொண்ணூறு நாள் அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட நா நாட்களுக்கு வந்து பர்மிஷன் வாங்கிட்டு நீங்கள் வந்து சர்வைலன்ஸ் பண்ணலாம்.
telecom. ம் ம்
Which also includes deploying a spyware. நீங்கள் நம்ம ஸ்பைவேர் வந்து it's spyware ஒரு பேசிக்காக ஒரு மால்வேர் தான் அது.
ம் ம்
என்னுடைய டிவைஸில் வந்து இன்ஸ்டால் பண்ணுற மால்வேர் தான்.
ம்
இப்போ ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பிஎஸ்என்எல் ஃபோனுக்கு வந்து நம்ம வந்து லைன் வச்சு பார்ப்பாங்க, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான், ரெண்டும் சிமிலர் தான் அதில்.
ஆமாம். ம் ம்
பட் என்னென்னா அந்த டேட்டாஸ் வந்து யார் சேவ் பண்ணுறா, அதை எப்படி யூஸ் பண்ணுறாங்க, ஆத்தரைசேஷனோட நீங்கள் வந்து இன்டர்செப்ட் பண்ணுறீங்களாங்கிறதான் கேள்வி.
ம்
அது வந்து they have to satisfy. அது வந்து நேஷனல் செக்யூரிட்டிங்கிற பேரில் வந்து அந்த கன்சர்ன் ஆஃபீஸர் வந்து கடந்து போக முடியாது.
ம் இந்த டேட்டா ப்ரொடெக்ஷன் ஆக்டும் டெலிகாம் ஆக்டும் இந்த விஷயங்களில் வந்து அரசாங்கம் மீறி இருக்கா இல்லை அது உட்பட்டு செயல்பட்டுருக்கா?
இந்த இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் போடப்பட்ட வழக்கு.
வழக்கு.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல அந்த ஆக்ட் வருது. அதுக்கு முன்னாடி டுவெண்ட்டி த்ரீல தான் வருது.
ம் டேட்டா ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல தான் வருது. ம் ம்
அதுவும் telecom act two thousand twenty த்ரீல தான் வருது. இது டுவெண்ட்டி ஒனில் போட போடப்பட்ட வழக்கு.
ம் ம்
எப்படி பார்த்தாலுமே government has to simply file an affidavit.
ம்
அறுபத்தொம்போது பேர் இருக்கிறாங்க.
ம்
இந்த அறுபத்தொம்போது பேர், அறுபத்தொம்போது ஆட் பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோ. ஏன்னா திருமுருகன் காந்தி தோழரோட பேர், சீமான் பேர் எல்லாருமே வர்றதுனால இவங்களுடைய இதை வந்து இந்த கவர்மெண்ட் ஆர்டர் மூலமாக இந்த காலகட்டத்திலேருந்து இந்த காலகட்டத்துக்காக நாங்கள் வந்து பண்ணோம் அப்படின்னு சொல்லணும்.
ம் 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 இருக்கு. ம் ம் ம்
இல்லை நாங்கள் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல் சொல்லணும்.
ம்
நாங்கள் வந்து இஸ்ரேலில் என்எஸ்ஓ கம்பெனி கிட்டேருந்து நாங்கள் ஸ்பைவரே வாங்கலை அப்படி தெளிவாக just and one word answer அவங்க வந்து சொல்கிறதுல வந்து காம்ப்ளிகேஷன் இருக்குதுன்னு சொல்லி அவங்க அஃபிடவிட் ஃபைல் பண்ணுறாங்க.
ம் ஓகே. அந்த ரிப்போர்ட் வந்து ஒரு வேளை வந்து ரிலீஸ் செய்யப்பட்டால் அது வந்து அரசாங்கத்தினுடைய பிரச்சனையாக இருக்குமா, இல்லை சாமானியர்களுக்கு ஒரு ஒரு தெளிவு வரக்கூடிய விஷயமா மாறுமா?
அரசாங்கத்துக்கு பிரச்சனையாக வரதாக தான் இருக்கும்.
பிரச்சனையாக வரும்.
ஏன்னா ஏன்னா இப்போ அவங்க ஆத்தரைசேஷன் வாங்காமல் அவங்க வந்து ஸ்பைவர் வாங்கினதே தப்பு.
ம் ம் பண்ணியிருக்காங்கன்னா ம்
அதை வந்து டிப்ளாய் பண்ணி அவங்க வந்து இன்டர்செப்ட் பண்ணது அதை விட பெரிய தப்பு இல்லை.
ம் ம் இப்போ மற்ற நாடுகள்லாம் எப்படி அதை பண்ணுறாங்க? அது தொடர்பாக அந்த வழக்கின் போது சொல்லப்பட்டுருச்சா?
யூகேலலாம் வந்து ஸ்பெஷல் ஆக்டே இருக்குது இது இந்த மாதிரி சர்வேலன்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே.
ம் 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 ம்
அதே மாதிரி வந்து இஸ்ரேல் வந்து தனி மனித உரிமையை எப்பயுமே பார்த்துட்டதே கிடையாது. அவங்க வந்து தீவிரவாத காரணம் காட்டி எல்லாத்தோடைய டேட்டாஸும் தரவுகளும் அவங்க வச்சுக்குவாங்க.
ம் ம்
இப்போ யூஎஸ்லேயும் யூரோப் போன்ற யூரோப்பிய நாடுகளில் மட்டும்தான் வந்து டேட்டாஸ் சம்மந்தமான பர்சனல் டேட்டாஸ் சம்மந்தமான ஆக்ட்ஸ் அண்ட் பில்ஸ் வந்து நிறைய வந்துட்டு இருக்குது.
ம் ஓகே. இப்போ தொடர்ச்சியாக வந்து இதில் மிக முக்கிய மூத்த வழக்கறிஞர்லாம் வந்து ஆஜராகிட்டு வராங்க. அவங்க வைக்கக்கூடிய வாதம் என்னவா இருக்குது?
ம் National security sovereignty of the ஸ்டேட்டுக்கான thread இருக்குன்னு சொல்லிட்டு யூனியன் ஆஃப் இந்தியா வந்து அவங்க பொலிட்டிக்கல் அஜெண்டாக்காக பண்ண விஷயத்தை மறைக்க பார்க்குறாங்க தான் அவங்களோட அடிப்படை வாதம்.
ம் ம்
இது இவங்க வந்து ஸ்பைவேரை இன்ஸ்டால் பண்ணது இல்லை அது அது வந்து டேட்டாஸ் எடுத்தது, இது எதுக்குமே ஒரு லீகல் சாங்டிட்டியே கிடையாது.
ம்
இது வந்து இது பண்ண நபர்கள் வந்து தண்டிக்கப்பட வேண்டுங்கிறது அவங்களோட முக்கியமான வாதம்.
ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த காலகட்டங்களில், தேர்தல் காலகட்டங்களில் இது பெகாசஸ் ஒரு ரொம்ப மிக முக்கியமான விஷயமா இருந்துச்சு.
முக்கிய முக்கியமான ஆமாம் ஆமாம்.
ஆனால் அதுக்கு பிறகு வழக்கு தொடுத்து கிட்டத்தட்ட அடுத்த தேர்தலும் முடிஞ்சிருச்சு. பட் இது தொடர்பான எந்த விதமான உத்தரவுகளும் வந்து மத்திய அரசுக்கு இன்னும் போகல.
ஏன்னா வந்து ஒன்று வந்து யூனியன் ஆஃப் இந்தியா வந்து கோஆப்ரேட் பண்ணல ஒன்று.
ம் ம் ம்
ஏன்னா அவங்க தானே எப்படி வந்துச்சு எப்படி உள்ளே போச்சுங்கிற இதை வந்து அவங்க டேட்டாஸ் அவங்க தான் கொடுக்க முடியும்.
ம் ம்
இன்னொன்று வந்து எக்ஸாமினேஷன் அந்த கமிட்டி வந்து ரிப்போர்ட் எப்பயோ சப்மிட் பண்ணிடுச்சு, அதுக்கப்புறம் ஹியரிங் வரல.
ம் ஓகே. இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டேட்டா ப்ரொடெக்ஷன் ஆக்டும் டெலிகாம் ஆக்டும் கொண்டு வராங்க,
இல்லை அந்த டிராஃப்ட் வந்து அதுக்கு முன்னாடியே வந்துடுச்சு வந்துடுச்சு.
வந்துருச்சு. இப்போது இந்த பிரச்சனையை சிக்கினதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஆக்டையும் வந்து தங்களுக்கு ஏற்றாற் போல் வந்து வடிவமைச்சிருக்காங்களா, இல்லை அது நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமாம், ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த டெலிகிராஃப் ஆக்டில் வந்து இருந்த ஒரு சில மக் முக்கியமான மக்கள் சார்ந்த, அதாவது ஒரு ஒரு அக்யூஸ்ட் ரைட் சார்ந்த விஷயங்கள் வந்து இந்த ஆக்டில் வந்து டைல்யூட் செஞ்சுட்டாங்க.
சரத்துகளோ ம் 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 ம்
ஈஸியாக வந்து ஆத்தரைசேஷன் வர மாதிரி இருக்குது. ஒரு ஒரு போலீஸ் ஹெட்டே வந்து ஆத்தரைசேஷன் கொடுக்குற மாதிரி எல்லாம் டெலிகாம் ஆக்ட்லேயும் ஐடி ஆக்ட்லேயும் சிக்ஸ்டீன் ஆஃப் ஐடி ஆக்ட்லேயும் கொண்டு வந்துட்டாங்க.
அதுக்கு முன்பு எப்- எப்படி இருந்துச்சு?
நீங்கள் வந்து secretary secretary of the government கிட்ட இருந்து ஆத்தரைசேஷன் வாங்கணும். ஒரு ஏழு நாள் தொண்ணூறு ரொம்ப குறிப்பிட்டு தான் வாங்கணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் நீங்கள் கொடுத்து தான் வாங்கணும்.
ம் ம் ம்
ரெண்டு மூணு வழக்குகள் அந்த மாதிரி பர்மிஷன் வாங்கி ஃபோன் டேப் பண்ணி அது மூலமாக எஃப்ஐஆர் போட்டு அந்த அதில் கன்விக்ஷன் வாங்கின க கேசஸ் நிறையா இருக்குது.
ம் ஓகே.
ஆனால் இதில் வந்து அந்த மெக்கானிசம்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் டைல்யூட் பண்ணிட்டாங்க.
இது ரொம்பவே அடிப்படையாகவே ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கே.
ரொம்ப வித்தியாசமானது. ஆமாம், ரொம்ப அதாவது பேசிக்காக போலீஸுக்கு வந்து எக்கச்சக்கமான பவர்ஸ் கொடுக்குறாங்க.
ம்
நீங்கள் வந்து லாஃபுல் இன்டர்செப்ஷன் வந்து சொல்கிறதுக்கும் இல்லை ஒரு ஆக்ட் வந்து டெரரிஸ்ட் ஆக்டாக இல்லையான்னு சொல்கிறதுக்கும் வந்து நீதிமன்றம் தான் சொல்லணுமே தவிர ஒரு நியூஸ் பேப்பர் ரிப்போர்ட்டை வச்சோ இல்லை வந்து ஒரு தனி போலீஸ் ஆஃபீஸரோ வந்து அதை சொல்ல, he can accuse that it is a terrorist act, but அது டெரரிஸ்ட் ஆக்டாக இல்லையாங்கிறது வந்து அவங்க அவங்கள விட ஒரு ஹையஸ்ட் அத்தாரிட்டியில் இருக்கிற ஆட்கள் தான் சொல்ல முடியும், சொல்லணும்.
ம் ம் ஓகே. தொடர்ச்சியாக அந்த வழக்கு நம்ம பார்க்குறோம், நம்ம படிக்கிறோம். ஒரு வழக்கறிஞராக இந்த வழக்கு தொடர்பான விஷயங்கள் அடுத்த கட்டமாக எப்படி நகரும்னு பார்க்குறீங்க? மத்திய அரசு என்ன செய்யணும்?
இப்போ இந்த இந்த வழக்கில் வந்து என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த வழக்கு தாக்கல் செய்யும் பொழுது டேட்டா ப்ரொடெக்ஷன் ஆக்ட் கிடையாது, டெலிகாம் ஆக்ட் கிடையாது, டெலிகிராஃப் ஆக்ட் தான் இருந்துச்சு.
ம் இல்லை. ம் ம்
பெகசிஸ் வந்து யூனியன் ஆஃப் கவர்மெண்ட் அந்த சமயத்தில் இருந்த யூனியன் ஆஃப் கவர்மெண்ட்டில் எந்த ஆஃபீஸர் வந்து வாங்கினாங்க, ஆத்தரைசேஷன் இருந்து வாங்கினாங்களா, ஆத்தரைசேஷன் இல்லாமல் அவங்க வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அவங்க மேலே என்ன ஆக்ஷன் எடுக்கணும், யார் யாரோட ரைட்டு ப்ரைவசிலாம் பாதிக்கப்பட்டுச்சோ அவங்களுக்கான நிவாரணம், இதுக்கு மேலே இந்த மாதிரி ஸ்பைவேரை யூஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ப்ரொசீஜர்ஸ், என்னென்ன ஆக்ட் வரணும் அப்படிங்கிறத வந்து சொல்லணும்.
ம் ம் ம்
ஏன்னா இதுக்கு மேலே ஸ்பைவேரை வந்து தவிர்க்க முடியாத ஒரு வெப்பன் அது.
ம் ம் ஓகே. ம்
சாஃப்ட்வேருங்கிறது it's a weapon, cyber weapon. அது அது வந்து ஒரு கவர்மெண்ட் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் பண்ணுறதுக்கு என்ன ப்ரொசீஜர், என்ன ஆக்ட் ஆக்ட் மூலமாக எப்படி பண்ணுறாங்க, what is the rule established by லாங்கிறது தான் கொஷினாக இருக்கணும்.
ம் ம் பட் இன்னுமே வந்து சாமானிய மக்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கொடுக்காமலே அப்படியே இருக்காங்க. இது இது தொடர்பான, ஏன்னா கடந்த காலங்களில் இது இந்த விஷயங்கள் தொடர்பாக நாடாளுமன்றம் முழுமையாக வந்து முடக்கப்பட்டுச்சு, அதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ஆமாம், எஸ், ஆமாம். அது ஒன்று. ஒன்றும் இல்லை, சாதாரணமாக ஒரு கம்ப்ளைண்ட் போலீஸில் கொடுத்துட்டோம்னா அந்த சப் இன்ஸ்பெக்டர் வந்து நம்ம நம்மளுடைய டவர் லொக்கேஷன் வச்சு எங்கே இருக்குன்னு சொல்லி வந்து பார்க்க முடியுது. பட் அதுக்கு என்ன ப்ரொசீஜர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க ஒன்றும் கிடையாது.
ம்
ஆனால் ப்ரொசீஜர் பார்த்தா இருக்குது.
ம்
ஸோ அப்போது அப்போ வந்து இந்த இதில் வந்து முக்கியமாக இந்த பெகசிஸ் வழக்கில் வந்து யாருக்கெல்லாம் வந்து ஸ்பைவேரை டிப்ளாய் பண்ணாங்களோ அவங்க எல்லாமே வந்து ஒரு பப்ளிக்கோட ஒப்பீனியனை டிசைட் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க, முக்கியமாக வந்து க யூனியன் ஆஃப் கவர்மெண்ட்டை அட்டாக் பண்ண பண்ணுற இடத்துல இருக்கிறவங்க, அவங்களால வந்து ஒரு ஒப்பீனியனை ஃபார்ம் பண்ண முடியும்.
ம் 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 ம்
இப்போ அவங்களுடைய டேட்டாஸ் இவங்க வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா it's called profiling.
ம்
என்ன நீ நீ ப்ரொஃபைல் பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னா என்ன நீ வந்து ஒரு கட்டுப்பாட்டில் வச்சு என்ன நீ என்ன நீ அடிமையாக்குற, ஏன்னா என் டேட்டாஸை நீ எடுக்கிறதுங்கிறது என்ன என்னையே நீ நீ வந்து கட்டுப்பாட்டில் எடுக்கிற மாதிரி.
ம்
அது வந்து கடுமையாக வந்து
எதிர்க்கப்படக்கூடிய ஓகே, பார்க்கலாம்.
எதிர்க்கப்பட வேண்டிய விஷயம்.
இந்த வழக்கு மீண்டும் ஜூன் மாதத்துக்கு வந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்கு, ஜூ ஜூலையில் தள்ளி வைக்கப்பட்டிருக்கு.
ஜூலை ஜூலை முப்பதாம் தேதி போட்டிருக்கிறாங்க. ஏன்னா கபில் சிபல் சார் வந்து சீனியர் வந்து ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் ஃபைல் பண்ணதுனால அன்னைக்கு போட்டிருக்கிறாங்க.
ம் ஓகே, பார்க்கலாம். இந்த வழக்கு தொடர்பாக பல விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. குறிப்பிட்ட டேட்டா ப்ரொடெக்ஷன் ஆக்ட் என்ன சொல்லுது, டெலிகாம் ஆக்ட் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அரங்கத்துக்கு வந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.